கோழி இனங்கள் இருக்குது. கடக்நாத் கருங்கோழிகள் இனங்கள், மத்திய பிரதேசோட ஓன் பிரீடுகள், அந்த பியூர் கடக்நாத் கருங்கோழி இனங்கள் இருக்குது. கின்னி கோழி, நாட்டுக்கோழிகள் இருக்குது. பெருஞ்சாதி ரகங்கள், சிட்டுவடை ரகங்கள், அசில் பெருவடை ரகங்கள், இல்லை அசில் கிராஸ் வெரைட்டிகள், அந்த வெரைட்டிகள் எல்லாம் நம்மக்கிட்ட கிடைக்கும். அது இல்லாத முட்டைக்கோசரம் ஸ்பெசிஃபிக்காக பண்ணக்கூடிய கைராளி, சொனாலி, கிராமப்பிரியா, நிக்கோபரி இந்த இனங்களும் நம்மக்கிட்ட ஹோல்சேலாக கிடைக்கும். நான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இங்கே கடந்த ஒரு பத்து வருஷமாக ஹோல்சேலாக கோழியில் வந்து எல்லா வகையான கோழி வெரைட்டிகளும் பண்ணிகிட்ருக்கேன். கோழியில் என்னென்ன வகைகள் இருக்குது அப்படின்னா ஆக்சுவலி இன்றைக்கி கறிக்கோசரம் வளர்க்கக்கூடியகள் நாட்டுக்கோழி இனங்கள் இருக்குது. இல்லை அதுலேயே நம்ம கிராஸ் ஜெனட்டிக்கலான இனங்கள் இருக்குது. இது எல்லாமே நம்மக்கிட்ட நம்ம எல்லாமே பார்த்தீங்கன்னா இன்குபேட்டர் சிஸ்டமேட்டிக் வச்சு தாங்க பண்ணிகிட்ருக்கோம். நாங்கள் இன்குபேட்டர் சிஸ்டமேட்டிக் வச்சு ஓன் தாய்க்கோழிகள், எங்களோடது எங்களது எல்லாமே தாய்க்கோழிங்க ஓனாக வச்சுக்கிட்டு உங்களுக்கு சிக்குகள் வேணும் அப்படின்னாவும் ஒரு நாள் குஞ்சுகள், ஒரு மாத குஞ்சுகள், இல்லை ரெண்டு மாத குஞ்சுகள், இது மாதிரி குஞ்சுகள் வேணும்னா நாங்களே உற்பத்தி பண்ணி உங்களுக்கு நாங்கள் கொடுக்குறோங்க. நம்ம மாந்தோட்டம் இருக்குது, நம்ம தென்னந்தோப்பு இருக்குது, அதில் களை எடுக்கிற பிரச்சனைகள், செடிகள்லாம் அதிகமாக இருக்குது அப்படின்னா அந்த இடத்துலலாம் நம்ம வான்கோழி வாங்கி பண்ணுறது பெஸ்ட்டுங்க. அது மாதிரி இந்த களைக்கோழிகள் எல்லாத்தையுமே அதை சாப்பிட்ருங்க ஈஸியாக. வான்கோழி இல்லாத இப்போ ஒரு தோட்டத்தாண்டை சும்மா ஒரு சாம்பிளுக்கு வேணும்னா கின்னி கோழிகள் வளர்க்கலாம். கின்னி கோழின்றது பராமரிப்பு எப்பயுமே சவுண்டு, புதுசாக ஒரு எந்த ஒரு உயிரையும் உள்ள அலோவ் பண்ணாது. கடக்நாத் மீட்டு நான் எங்கள் வீட்டில் இருக்கிற குழந்தைங்களுக்கு வாரம் மூணு டைம் எங்கள் வீட்டு குழந்தைங்களுக்கே நான் கொடுக்குறோம். கடக்நாத் எக்ஸ் வந்து ரொம்ப நல்லதுங்க, அதை நீங்கள் வளர்க்கலாம். இப்போ நாட்டுக்கோழிகள் பண்ணுறதுல என்ன அதனுடைய வளர்ப்பு ப்ராப்பர்ட்டியை பற்றி சொல்லிடுறேன். இப்போ பேசிக்கலாக நம்மளுக்கிட்ட ஒரு இனிஷியலாக நம்ம ஒரு நூறுரூவா போய்ட்டு ஒரு பேர்டு வாங்குகிறோம் அப்படின்னா ஒரு நூறுரூவா எக்ஸ்பென்சிவ் ஆகும். நம்மளுக்கு டூ ஹண்ட்ரட் ருபீஸ் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் கூட பர் பேர்டு ஃபோர் ஹண்ட்ரட் பண்ணால் கூட two hundred rupees per bird கிடைக்கும். ஒரு முந்நூறு பேர்டு நம்ம பண்ணும்போது சராசரியாக நம்மளுக்கு இல்லைனா தான் ஒரு ஃபோர் மந்த் வளர்க்குறோம், இல்லை ஒரு த்ரீ மந்த் எஃபர்ட் போடுறோம் அப்படின்னா மந்த் இல்லைனா ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி தௌசண்ட் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு த்ரீ மந்த் எஃபர்ட்டில் ஒரு சிக்ஸ்டி தௌசண்ட் உங்களுக்கான ப்ராஃபிட் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். நேரில் வந்து விசிட் பார்த்து எடுத்துகிட்டு போகிறது பெஸ்ட்டுங்க. ஏன்னா எப்போ தான் என்னென்ன பொருள் இருக்குது, அதனுடைய தரங்கள் என்ன, ஒவ்வொன்றும் அந்த ரேட்டை பொறுத்து, அந்த குவாலிட்டியை பொறுத்து அந்த ரேட்டு வருங்க. அதை நீங்கள் பார்த்து எடுத்துக்கலாம். இல்லை நாங்களே அமைக்கிறோம் சார், நீங்கள் வந்து எங்களை கைட்லைன்ஸ் பண்ணி கொடுப்போம்னாலும் நாங்கள் வந்து உங்கள் ஃபார்ம் விசிட் பார்த்து எப்படி எப்படி பண்ணலாம் என்னன்றதும் நாங்களும் பண்ணி கொடுப்போம். நீங்கள் வணக்கம் சார், என்னுடைய பேர் வந்து மாதேஷுங்க. Darsanamurthy Poultry ஃபார்ம்ன்றது என்னுடைய ஃபார்மோட பேருங்க. என் ஃபார்ம் எங்கே இருக்குது அப்படின்னா தருமபுரி டு ஒகேனக்கல் போகிற வழியில் தருமபுரியிலேருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டருங்க ஜெயம் காலேஜ்ன்ற ஒரு பிளேசஸ் இருக்குங்க. அது நியரஸ்ட்டாக தான் நம்ம ஃபார்ம் இருக்குங்க. நம்மளுடைய ஃபார்ம் அது வந்து நான் பின் பண்ணி கொடுத்துட்றேங்க. கீழே அட்ரஸ்லேயே உங்களுக்கு பின் பண்ணி கொடுத்துட்றோம். நம்மளுடைய Darsanamurthy Poultry ஃபார்மில் என்னென்ன கோழிகள் இருக்குது அப்படின்னா இப்போ வான்கோழி இனங்கள் இருக்குது, கடக்நாத் கருங்கோழிகள் இனங்கள், மத்திய பிரதேசோட ஓன் பிரீடுகள், அந்த பியூர் கடக்நாத் கருங்கோழி இனங்கள் இருக்குது, கின்னி கோழி, நாட்டுக்கோழிகள் இருக்குது, பெருஞ்சாதி ரகங்கள், சிட்டுவடை ரகங்கள், அசில் பெருவடை ரகங்கள், இல்லை அசில் கிராஸ் வெரைட்டிகள், அந்த வெரைட்டிகள் எல்லாம் நம்மக்கிட்ட கிடைக்கும். அது இல்லாத முட்டைக்கோசரம் ஸ்பெசிஃபிக்காக பண்ணக்கூடிய கைராளி, சொனாலி, கிராமப்பிரியா, நிக்கோபரி இந்த இனங்களும் நம்மக்கிட்ட ஹோல்சேலாக கிடைக்கும். இங்கே கடந்த ஒரு பத்து வருட காலமாக இங்கே தருமபுரியில் ஹோல்சேலாகவும் இங்கே ஏன்னா இங்கே வியாபாரிகள் இருக்காங்க, எல்லாமே ஒவ்வொரு ஊர்களுக்கெல்லாம் போய் சேல் பண்ணி வியாபாரிங்களுக்கு ஹோல்சேலாகவும் இல்லை ஒரு புதிய பண்ணை அமைக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு கம்ப்ளீட் கைட்லைன்ஸோட ஒவ்வொரு இடத்துக்கும் இப்போ தமிழ்நாட்டில் ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு மாதிரியான கோழிகள் வளர்ப்பாங்க. ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு எந்தெந்த கோழிகள் இருக்கும், அந்த இடத்துல அனுபவம் எப்படி செட் ஆகுன்ற கம்ப்ளீட் ஒரு கைட்லைன்ஸ் உள்ள எல்லா கோழி இனங்களும் நாங்கள் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இப்போ புதுசாக ஒரு பண்ணை அமைக்கலாம், இல்லை நேச்சுரல் முறையில் இயற்கையாக கோழி வளர்க்கலாம் அப்படின்னா அவங்களுக்கு ஒரு கைட்லைன்ஸ் எப்படி அப்படின்னா, இப்போ நம்ம பண்ணுறோம் அப்படின்னாவே ஸ்டார்டிங்கே ஸ்பெசிஃபிக்காக மக்கள் அதிகமாக விரும்பி வாங்க வேண்டியது பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி இனங்கள் தான். காரணம் இன்றைக்கி உங்களுக்கே தெரியும், இன்றைக்கி நாட்டுக்கோழின்றது நேச்சுரலாக இயற்கையாக வந்து ஒவ்வொன்றும் நம்ம கிராம வீட்டு அங்கங்கே போய் நம்ம கலெக்ட் பண்ணிகிட்ருக்கோம். ஒரு பொதுவாக நாங்கள் வந்து இங்கே ஹோல்சேலாக பண்ணிகிட்ருக்கோம் இல்லையா, ஒரு ஒரு இரநூறு பீஸ் முந்நூறு பீஸ் வந்து ஆர்கானிக்காக இயற்கை முறைகளை வளர்க்கலான்றவங்களுக்கு என்னென்ன பண்ணலான்றது என்னுடைய ஒரு அட்வைஸு. இப்போ சாதாரணமாக ஒரு கோழி வளர்க்கலாம், இல்லை ஒரு பண்ணை இருக்குது சார், என்கிட்ட ஒரு பத்துக்கு பத்து ரூம் இருக்குது, கோழி வளர்க்கலாம் அப்படி அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் சூஸ் பண்ண வேண்டியது என்னுடைய அனுபவத்தில் வந்து நாட்டுக்கோழி இனங்களில் பண்ணுங்கள். நாட்டுக்கோழின்றது ஈஸியாக நம்மளுக்கு சேல்ஸ்க்காகட்டும் பராமரிப்புக்கும் ஈஸியாக நம்மளுக்கு பராமரிச்சுக்கலாங்க. இப்போ ஒரு பத்துக்கு பத்து ரூம் இருக்குது, ஒரு ஆர்கானிக்காக மேய்ச்சலில் நான் தோட்டம் மாதிரி விட்டு வளர்த்துட்ருக்கேன், ஃபுல்லாக ஃபென்சிங் போட்டு வளர்த்துட்ருக்கேன் அப்படின்னா அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நாட்டுக்கோழி பெஸ்ட்டுங்க. நாட்டுக்கோழி பார்த்திங்கன்னாவே ஒரு கோழிக்கு சராசரியாக நார்மலாக இயற்கை முறையில் இருக்குன்னா ஒரு கோழிக்கு ஆஃப் ஸ்கொயர் ஃபீட் போதுங்க. இல்லை நான் கம்ப்ளீட்டாக ஒரு ரூமில் தான் வளர்க்குறேன் அப்படின்னா ரூமில் வந்து ஒரு கோழிக்கு நார்மலாக ஒரு ஸ்கொயர் ஃபீட் வேணுங்க. இப்போ நாட்டுக்கோழி இனங்கள் எடுத்துக்கிட்டால் நாட்டுக்கோழியில் என்னென்ன ரகங்கள் இருக்குது, என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் நாட்டுக்கோழியில் மட்டும் பேஸ்ட் ஆன் அந்த வெயிட்டை பொறுத்ததாங்க ரகங்களை பிரிக்கிறாங்க. இப்போ ஒரு ஒன்றரை கிலோ ஒன்று கிலோ இது மாதிரி வச்சுன்னா அதெல்லாம் சிட்டாங்கோழி சிறுவிடை ரகங்கள்னு சொல்லுவாங்க. இடவெட்டுன்றது ஒரு ஒன் அண்ட் ஆஃப்லேருந்து ஒரு ரெண்டரை கிலோ இந்த ரேஞ்சில் வருங்க. அது வந்து இடைவெட்டு நாட்டுக்கோழிகள்னு சொல்லுவோம். பெருஞ்சாதி ரகங்கள்ன்றது நல்லா கட்டுத்தர மாதிரி ஃபைட்டிங் பிரீட்ஸ் மாதிரி வரும் இல்லையா, நல்லா கட்டுத்தர மாதிரி வளரக்கூடிய அந்த ரகங்கள் எல்லாமே பெருஞ்சாதி ரகங்கள்னு சொல்கிறோங்க. இது எல்லாமே நம்மக்கிட்ட நம்ம எல்லாமே பார்த்தீங்கன்னா இன்குபேட்டர் சிஸ்டமேட்டிக் வச்சு தாங்க பண்ணிகிட்ருக்கோம். நாங்கள் இன்குபேட்டர் சிஸ்டமேட்டிக் வச்சு ஓன் தாய்க்கோழிகள் எங்களோடது எங்களது எல்லாமே தாய்க்கோழிங்க ஓனாக வச்சுக்கிட்டு உங்களுக்கு சிக்குகள் வேணும் அப்படின்னாவும் ஒரு நாள் குஞ்சுகள், ஒரு மாத குஞ்சுகள், இல்லை ரெண்டு மாத குஞ்சுகள், இது மாதிரி குஞ்சுகள் வேணும்னா நாங்களே உற்பத்தி பண்ணி உங்களுக்கு நாங்கள் கொடுக்குறோங்க. இப்போ ஒரு நாள் குஞ்சுகள் எனக்கு பண்ணுறதுக்கு அந்த ப்ரீடிங் ப்ராசஸ் அனுபவங்கள் இதெல்லாம் இல்லை என்ன பண்ண நிறைய பேர் சஜஷன் சொல்கிறதுனால அதை வந்து ப்ராப்பராக வேக்சினேஷன் பண்ணி ஒரு நாற்பது நாள் வளர்த்து நாங்கள் அந்த கோழிகளை உங்களுக்கு கொடுக்குறோம். இப்போ நாற்பது நாளைக்குள்ளே ஒரு கோழிகளுக்கு என்னென்ன பண்ணுறோம் அப்படின்னா இப்போ டே ஒன்னில் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுக்கு தேவையான மேரக்ஸ் சிலிண்டர் இல்லைன்னா தைசன் அமிகேஷன், அப்படி இல்லை அப்படின்னா ஐவிடி, ஜென்டா ஐவிடின்னு சொல்லுவோம். அதை நம்ம இன்ஜெக்ட் பண்ணோம்னா கோழி வந்து வளர்ச்சியில் உங்களுக்கு ஹெல்த்தியாக நல்லா இருக்குங்க. அதுக்கப்புறம் சின்ன சின்ன ஆன்டிபயோட்டிக் தாங்க, ஒரு கழிச்சல் வராத இருக்கிறதுக்கு ஒரு ஆன்டிபயோட்டிக்கு, இல்லை அப்படின்னா ஐ ட்ராப்ஸு புதுசாக எந்த ஒரு நோய் இன்ஃபெக்ஷன்ஸ் இது மாதிரி வராத இருக்கிறதுக்கு இந்த ஐபிடி, லெசோட்டா இல்லைனா பி டூ கே இது மாதிரி வந்து நம்மளுக்கு அந்த ஐ ட்ராப் அந்த கண்ணில் விடக்கிற மருந்தெல்லாம் ஒரு ஃபார்ட்டி டேஸ் வரையும் நாங்களே ஹோல்சேலாக விட்டுட்டு அந்த ஒரு ஃபார்ட்டி டேஸ் மேலே ஆன சிக்குகளை உங்களுக்கு நாங்கள் கொடுப்போங்க. இப்போ நம்ம கோழி இனங்களை பற்றி சொன்னோம் என்னென்ன இருக்குன்னுட்டு. இப்போ நாட்டுக்கோழி இனங்களில் இப்போ பெருவடை சிறுவடை இதெல்லாமே உங்களுக்கு டீட்டெயிலாக நான் சொல்லிட்டேன். ரெண்டாவது நாட்டுக்கோழிக்கு அப்புறம் நம்ம முட்டைக்கோசரம் வளர்க்கக்கூடியதுன்னு எடுத்துக்கிட்டால் இந்த சொன்னாலின்னு கோழிங்க, அது வந்து பார்த்திங்கன்னா சிறுவடையோட ஜெனட்டிக் சேஞ்சஸ் தான். சிறுவடை கோழிகள்னாவே உங்களுக்கு நல்லாவே தெரியும். நார்மலாகவே உங்களுக்கு ஒரு பதினாறு பதினேழு ஒரு ஒரு சடவை குறத்துக்குள்ளே ஒரு பதினேழு பதினெட்டு முட்டை வந்துடுங்க. பெருஞ்சாத ரகன்றது ஒரு பன்னெண்டு பத்து முட்டை, இந்த ரகங்கள் தாங்க ஒரு ஒன் டைம் அடை உட்காரத்துக்குள்ளே. நீங்கள் இந்த சிறுவோடைய ஜெனட்டிக் சேஞ்சஸ் தாங்க இந்த சொனாலின்றது. அது ஆக்சுவலி பங்களா அதுலேயும் ரெண்டு மூணு டைப் இருப்புங்க. ஃபைவ் பிரீட் இருக்குது, நம்ம பங்களாதேஷ் பிரீட் இருக்குது, அதே மாதிரி டிபி கிராசிங் பிரீட் இருக்குது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்ம் முறையில் இருக்கும்போது ஒன்று ஒன்று ஃபைட் பண்ணிக்காதுங்க. ஏற்கனவே நேச்சுரலாக நீங்கள் விட்டு வளர்க்குறதுக்கும் ரொம்ப சுறுசுறுப்பாகவும் முட்டைக்கோசரம் வளர்க்குறதுல சொனாலி பிரீடு வந்து பெஸ்ட்டுங்க. அடுத்ததாக நம்ம பார்க்கணும் அப்படின்னா வான்கோழி இனங்களை பற்றி ஒரு சொல்லிடுறேன். வான்கோழி பார்த்தீங்கன்னா நம்ம இயற்கையாக தோட்டம் இருக்குது அப்படின்னா நம்ம தோட்டத்தில் உறுத்தி வளர்க்குறதுக்கு வான்கோழி பெஸ்ட்டுங்க. காரணம் என்னென்னா அந்த கீழே இருக்கக்கூடிய இந்த செடி செட்டைகள் அதுமாதிரி வான்கோழிகள் பார்த்தீங்கன்னா இந்த செடிகள்லாம் அதிகமாக சாப்பிட்டு வளர்க்குங்க. இப்போ நாங்களே வந்து ஒரு வேளை எங்கள் ஃபார்ம் முறையில் வளர்க்குறோன்னா ஒரு வேளை ஃபீடிங்கும் ஒரு வேளை வந்து சூப்பர் நெற்பயிர் இல்லை வேலி மசாலா இது மாதிரி கட் பண்ணி கொடுத்தோம்னாவே அதை சாப்பிட்டு அது ஆரோக்கியமாக வளர்ந்துக்குங்க. நம்ம மாந்தோட்டம் இருக்குது, நம்ம தென்னந்தோப்பு இருக்குது, அதில் களை எடுக்கிற பிரச்சனைகள் செடிகள்லாம் அதிகமாக இருக்குது அப்படின்னா அந்த இடத்துலலாம் நம்ம வான்கோழி வாங்கி பண்ணுறது பெஸ்ட்டுங்க. அது மாதிரி இந்த களைக்கொல்லிகள் எல்லாத்தையுமே அதை சாப்பிட்ருங்க ஈஸியாக. வான்கோழி இல்லாத இப்போ ஒரு தோட்டத்தாண்டை சும்மா ஒரு சாம்பிளுக்கு வேணும்னா கின்னி கோழிகள் வளர்க்கலாம். கின்னி கோழின்றது பராமரிப்பு எப்பயுமே சவுண்டு புதுசாக ஒரு எந்த ஒரு உயிரையும் உள்ள அலோவ் பண்ணாது. அப்படி வந்தாலும் உங்களுக்கு அந்த சவுண்டு வைப்ரேஷன் காட்டி கொடுக்கும், அப்பப்போ அந்த கத்திட்டே இருக்கும். கின்னிக்கோழின்றது ஒரு பண்ணை பாதகோழன் மாதிரிங்க, அதுவும் நீங்கள் வளர்க்கலாம். மற்றபடி எடுத்தீங்கன்னா இப்போ நீங்கள் இன்னொரு ரகம்னு எடுத்துக்கிட்டா கோழியிலே இப்போ கடக்நாத் கருங்கோழின்னு ஒரு இனம் எங்களுக்கு. கடக்நாத் கருங்கோழி பார்த்தீங்கன்னா பிளாக் மீட் தாங்க உங்களுக்கு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த எக்ஸில் வந்து அவ்வளோ கம்போனன்ட்ஸ் அதிகமாக இருக்குங்க. நம்மளுக்கு தேவையான ஆன்டிபயோட்டிக் எல்லாமே அதில் கிடைக்கும். வைட்டமின்ஸ், ஆன்டிபயோட்டிக் எல்லாமே அந்த எக்ஸில் இருக்குது. கடக்நாத் மீட்டு நான் எங்கள் வீட்டில் இருக்கிற குழந்தைங்களுக்கு வாரம் மூணு டைம் எங்கள் வீட்டு குழந்தைங்களுக்கே நான் கொடுக்குறோம். இந்த அசில் கிராஸ்னு ஒரு வெரைட்டி இருக்குது இல்லையா, அதை பற்றி சொல்லிடுறேன். பண்ணை நாட்டுக்கோழின்னு சொல்லுவாங்க. அது வந்து பண்ணை முறையிலே வச்சுட்டு மூக்கை கட் பண்ணி தேய்ச்சி வளர்க்குறதுங்க. அது இன்றைக்கி எல்லாத்தாலுமே வெளியிலேயே அதிகமாக சப்ளை கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு.
அது வேணும்னாலும் நம்மக்கிட்ட கிடைக்குங்க. இப்போ ஃபஸ்ட்டு நம்ம அடுத்து பராமரிப்புன்னு பார்த்துக்குவோம். இப்போ நாட்டுக்கோழிகள் அப்போ நம்ம வளர்க்குறோம் அப்படின்னா உங்களுக்கு எடுத்த மாதிரி பெருஞ்சாதி, சிட்டாங்கோழி ஏதோ ஒரு நாட்டு இனங்களை நம்ம வளர்க்கலாம். இப்போ நாட்டுக்கோழிக்கு சராசரியாக இப்போ எடுத்துக்கிறோம். இப்போ டே ஒன்லேருந்து அனுபவம் இருக்கிற பண்ணுறது ரொம்ப நல்லது. ஏன்னா இப்போ ஒரு நாள்லேருந்தே அந்த இடத்துல அப்படியே செட்டு அடாப்ட் ஆகி வரும். இல்லை அப்படின்னா நாற்பது நாள்லேருந்து பண்ணுறது நல்லது. அது ப்ராப்பராக வேக்சினேஷன் பண்ணி கொடுத்துட்றோம் நாங்கள். இப்போ நீங்கள் அதுக்கு உணவு முறை என்ன அப்படின்னா இங்கே வந்து கம்ப்ளீட்லாக லார்ஜ் ஸ்கேலாக பண்ணிகிட்ருக்கோம் இல்லையா, சின்ன குவான்டிட்டி நம்மளுக்கு கிடையாதுங்க. அதே அளவில் பண்ணுறதுனால நாங்கள் வந்து கம்பெனி ஃபீடு தான் ரெஃபர் பண்ணுறோங்க. நாங்கள் எஸ்கேஎம், சிபி, கிருஷி இது மாதிரி கம்பெனி தீவனங்கள் எடுத்து நாட்டுக்கோழி தீவனமே தனியாக வருங்க. டெசி ஸ்டார்டர்னு சொல்லுவோம். இப்போ ஒரு நாள்லேருந்து பாஞ்சு நாள் வரைக்கும் ஒரு தீவனம், அதாவது ஃப்ரீ ஸ்டார்டர். அந்த கோழி தீவனத்துலேயே ஃப்ரீ ஸ்டார்டர்னு கேட்போம். பாஞ்சு நாள்லேருந்து அறுபது நாள் வரைக்கும் ஸ்டார்டர் கொடுப்போம். அறுபது நாள் ரெண்டு மாதத்துக்கு மேலே போயிட்டாவே நாங்கள் டெசி லேயருக்கு மாற்றிக்குவோம். லேயர் வந்து முட்டைக்கோசரம் கொடுக்கக்கூடியது. இப்போ நம்ம என்ன பர்பஸ் வளர்க்குறதுன்றது ஒன்று இருக்குது. இப்போ நம்ம கறிக்கோசரம் தான் வளர்க்குறோம், மேய்ச்சல் விட்டு ஆர்கானிக்கானும் போது அது மாதிரி டைமில் நீங்கள் ஸ்டார்டரே கொடுக்கலாம். ஸ்டார்டர் கொடுத்தோம்னா நல்லா வெயிட் போடும், உங்களுக்கு ஈஸியாக வளர்ந்துக்கும். இல்லை நான் முட்டைக்கோசரம் வளர்க்கணும் அப்படின்னா லேயர் பெலட் கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லது. ஏன்னா கோழி வந்து பீம் ஆகாது, கொழுப்பு கட்டாது, ஒரே ஈவெண்ட்டாக வளர்ந்து வரும். அதே மாதிரி ஒரு டூ மந்த் இல்லை ஒரு த்ரீ மந்த் வரை மட்டும் கம்பெனி ஃபீடு யூஸ் பண்ணுங்கள். அதுக்கு மேலே ஓரளவு ஒரு அரை கிலோ முக்கால் கிலோ தரத்துக்கு மேலே கோழி வந்துடுது அப்படின்னா மேய்ச்சல் விட்டு தேவையான கம்பு, மக்காச்சோளம், நெல், அரிசி, தானிய வகைகள் கோழி ஈஸியாக இதே எடுக்குதோ அது எல்லாமே நம்ம கொடுக்கலாங்க. இப்போ வான்கோழின்னும் போது அதுக்கு தீவன முறைகள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெருசான அப்புறம் அது வந்து ஏன்னா வான்கோழி ஒரு இரநூறு கிராம் ஆவரேஜாக சாப்பிடுங்க பர்றதுக்கு. இப்போ நாட்டுக்கோழிகள் மற்ற கோழிகள்லாம் பார் நார்மலாக இப்போ ஒரு மந்த் ஓல்டு இருக்குன்னா ஒரு டுவெண்ட்டி தேர்ட்டி கிராம்ஸ் சாப்பிடும். அப்படியே வளர வளர ஒரு செவன்ட்டி கிராம்ஸ் இல்லை ஹண்ட்ரட் கிராம்ஸ் வரையுமே நாட்டுக்கோழிகள் சாப்பிடும் பர் டேக்கு ஒரு பேர்டு எடுத்துக்கிட்டோம்னா. ஆனால் அதே வான்கோழிகள் இருந்தால் ஒரு நாளைக்கு வந்து டூ ஃபிஃப்டி கிராம்ஸ் இல்லை த்ரீ ஹண்ட்ரட் கிராம்ஸ் சாப்பிடும். இப்போ வான்கோழிகளுக்கு பச்சை அசோலா, இது சூப்பர் நேப்பர் இது மாதிரி போட்டுட்டு ஒரு வேளை கம்பு, மக்காச்சோளம் என்ன இதோ அதை வந்து ஓரளவு சைஸ் வந்ததுக்கப்புறம் அதை கொடுத்து வளர்த்தலாங்க. அதை தீவன பராமரிப்புன்றது ஒன்றுமே இல்லைங்க. நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு பாதுகாப்பாக வளர்க்குறது தான் தீவன மேலாண்மை. இந்த நோய் தடுப்பு மேலாண்மை பற்றி ஒன்று சொல்லிடுறேங்க. நோய் ஸ்பெசிஃபிக்கு அப்படின்னா நோய் எதனால் வரும் அப்படின்னா சில் கிளைமேட்டு, அதாவது கோழிக்கு வந்து கொஞ்சம் கத கதன்னு நல்லா தான் இருக்கணும். ரொம்ப சில் கிளைமேட் இருக்குது அப்படின்னா ஃபஸ்ட்டு வரக்கூடியது வந்து கோல்டுங்க. கோல்டு எதனால் வருது அப்படின்னா கண்டினியூவாக ஒரு நாலஞ்சு நாள் மழையாக இருக்குது, வெளியெல்லாம் கோழி போகுது, ஃபார்மில் இருக்குது அப்படின்னா நாலஞ்சு நாள் மழையாக இருக்கும்போது அந்த சீசன்ஸ் மாறுது இல்லையா, அந்த காற்றுனால கோழிக்கு சளி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. கோழி சளி வராத இருக்கிறதுக்கு எல்லாமே ஆன்டிபயோட்டிக் நிறைய இருக்குது. அதனால் ஒன்று அப்படி இல்லை அப்படின்னா நம்ம சுடு தண்ணி கூட அடிக்க மஞ்சள் சீரகம் ஒன்று நாட்டு முறையை ஃபாலோ பண்ணலாம். மஞ்சள் சீரகம் அடிக்க தண்ணியில் கலந்து கொடுத்தனாவே அந்த கிளைமேட் மாறினாலும் கோழிகளுக்கு அவ்வளோ சீக்கிரமாக கோல்டு வராதுங்க. அப்படி இல்லை அப்படின்னா இது கொடுக்கலாம். என்ட்ரோஃப்ளாக்சின், அசித்ரால், மெரிக்வின் இது மாதிரி ஆன்டிபயோட்டிக் மருந்து இருக்குங்க. ஒரு கிளைமேட் சேஞ்ச் ஆகும்போது சும்மா ஒரு லிட்டருக்கு ஒரு எம்எல் கணக்குங்க. அதை கலந்து கொடுத்தோன்னாவே கோழிகளுக்கு அந்த சளி பிரச்சனைகள் இதெல்லாம் வராது. அதேமாதிரி ரொம்ப வெக்கையாக இருக்குது, ரொம்ப சில்னஸ் இருக்குது அப்படின்னா சளிக்கு அப்புறம் அடுத்த ஸ்டேஜாக சளி வந்துட்டு அதுக்கப்புறம் வரக்கூடியது தான் கழிச்சலுங்க. கழிச்சல்னா வெள்ளை கழிச்சல், ரத்த கழிச்சல் ரெண்டு இது இருக்குங்க. வெள்ளை கழிச்சல்ன்றது மோஷனே அதனுடைய மோஷன் பார்த்துலேயே பார்த்துக்கலாம். மோஷன் பியூர் ஒயிட்டாக போகும், இல்லைனா பியூர் ரெட்டிஸாக போகும். அது மாதிரி வந்தாவே கழிச்சல்னு அர்த்தங்க. அதுக்கு ஆன்டிபயோட்டிக் இருக்குது. இம்முட்டன் பைட்னல் ஆன்டிபயோட்டிக் கொடுத்தாவே ரெடி ஆகிக்குங்க. இந்த பராமரிப்புன்றது நம்ம கையில் தாங்க இருக்குது. ஒரு டல்னஸ் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு அனுபவம்லாம் எங்களை கேளுங்க, அது என்ன இஷ்யூஸ்ன்னு நாங்கள் சொல்லிடுவோம். அது நீங்கள் அதை ஈஸியாக பராமரிச்சிங்கன்னா அதனுடைய அவுட்புட் நம்மளுக்கு கிடைக்குங்க. அப்படியே வளர்ப்பும் சேல்ஸை பற்றி ஒன்று சொல்லிடுறேன். இப்போ நம்ம பேசிக்காக பண்ணுறோம் அப்படின்னா எல்லா இடத்துலையும் ஃபஸ்ட்டு நம்ம ரெஃபர் பண்ணுறது நாட்டுக்கோழி. அது கூட கொஞ்சம் வான்கோழிகள், கடக்நாத்து எல்லாமே கொஞ்சம் சாம்பிளுக்கு வச்சுருப்போம். இப்போ நாட்டுக்கோழிகள் பண்ணுறதுல என்ன அதனுடைய வளர்ப்பு ப்ராப்பர்ட்டியை பற்றி சொல்லிடுறேன். இப்போ பேசிக்கலாக நம்மளுக்கிட்ட ஒரு இனிஷியலாக நம்ம ஒரு நூறுரூவா போய்ட்டு ஒரு பேர்டு வாங்குகிறோம் அப்படின்னா ஒரு நூறுரூவா எக்ஸ்பென்சிவ் ஆகும். நம்மளுக்கு டூ ஹண்ட்ரட் ருபீஸ் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் கூட பர் பேர்டு ஃபோர் ஹண்ட்ரட் பண்ணால் கூட two hundred rupees per bird கிடைக்கும். ஒரு முந்நூறு பேர்டு நம்ம பண்ணும்போது சராசரியாக நம்மளுக்கு இல்லைனா தான் ஒரு ஃபோர் மந்த் வளர்க்குறோம், இல்லை ஒரு த்ரீ மந்த் எஃபர்ட் போடுறோம் அப்படின்னா மந்த் இல்லைனா ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி தௌசண்ட் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு த்ரீ மந்த் எஃபர்ட்டில் ஒரு சிக்ஸ்டி தௌசண்ட் உங்களுக்கான ப்ராஃபிட் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். நான் கோழி வளர்க்கலான் இருக்கேன், நான் ஒரு இயற்கை முறையில் ஒரு நேச்சுரலாக ஆர்கானிக்காக விட்டு ஒரு பத்துக்கு பத்து ரூம் இருக்குது, நான் வளர்த்தலான் இருக்குன்றவங்களுக்கும், இல்லை நான் ஒரு புதுசாக ஃபார்மே போட்டு ஒரு பெரிய லெவலாக பண்ணலாம் அப்படின்றவங்களுக்கும் என்னுடைய சின்ன கைட்லைன்ஸ் என்னென்னா, ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் வந்து கோழி பேர்டு என்னென்ன இருக்குது என்னென்ன இருக்குன்றதை வந்து நேரில் விசிட் பாருங்கள். எங்கள் நாங்கள் என்ன பண்ணிகிட்ருக்கோமோ அதை பார்த்தீங்கன்னா ஒரு ஐடியா கிளியரன்ஸ் கிடைக்கும். புதுசாக அமைக்கிறீங்க அப்படின்னா ஒன்று நீங்கள் அமைச்சுக்கிட்டாலும் சரி, இல்லை அமைக்கிறதுக்கான எதனா சப்போர்ட்டுகள் வேணும்னாலும் எங்கள் சைடு நிறைய ஆள் இருக்காங்க. இப்போ நீங்கள் கே சிஸ்டம் பண்ணி கொடுக்கணுனாலும் நீங்கள் அந்த நாமக்கல் டாடா ஸ்டீல் பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க, அந்த கே சிஸ்டம் வேணும்னாலும் பண்ணி கொடுக்கலாம். இல்லை பண்ண அமைக்கிறதுக்கும் ஆளுங்கள் இருக்காங்க. இல்லை நாங்களே எல்லாம் பண்ணிக்கிறோம், எங்களுக்கு பேர்ட்ஸ் வேணும்னாலும் நீங்கள் நேரில் வந்து விசிட் பார்த்து எடுத்துகிட்டு போகிறது பெஸ்ட்டுங்க. ஏன்னா எப்போ தான் என்னென்ன பொருள் இருக்குது, அதனுடைய தரங்கள் என்ன, ஒவ்வொன்றும் அந்த ரேட்டை பொறுத்து அந்த குவாலிட்டியை பொறுத்து அந்த ரேட்டு வருங்க. அதை நீங்கள் பார்த்து எடுத்துக்கலாம். இல்லை நாங்களே அமைக்கிறோம் சார், நீங்கள் வந்து எங்களுக்கு கைட்லைன்ஸ் பண்ணி கொடுப்போம்னாலும் நாங்கள் வந்து உங்கள் ஃபார்ம் விசிட் பார்த்து எப்படி எப்படி பண்ணலாம் என்னன்றதும் நாங்களும் பண்ணி கொடுப்போம். நீங்கள் இப்போ நான் உங்கள் இடத்துக்கு வந்து ஃபார்ம் நீங்கள் புதுசாக கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறோம் அப்படின்னா ஒவ்வொரு இடத்த பிளேசஸை பொறுத்து அதனுடைய ரேட் பேசிக்ஸ் மாறுங்க. இப்போ நம்ம Darsanamurthy Poultry ஃபார்மில் என்னென்ன பண்ணிகிட்டு இருக்கன்றதை கம்ப்ளீட்டாக உங்களுக்கு ஒரு கைட்லைன்ஸ் கொடுத்துருப்பேன். பரா நோய் பராமரிப்புலேருந்து தேவையான பேடுகளிருந்து எல்லா கம்ப்ளீட் கைட்லைன்ஸும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுப்பேங்க. உங்களுக்கு நம்மளுடைய கம்ப்ளீட் டீட்டெயில் எதனா வேணும், இல்லை பேட்ஸ் தேவைப்படுது, இல்லை எதனா பண்ணைகள் பராமரிக்கிறோம், இல்லை ஒரு கைட்லைன்ஸ் வேணும், எதாக இருந்தாலும் இந்த கீழே இருக்கிற காண்டாக்ட் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். கம்ப்ளீட்டாக பண்ணி கொடுப்போம். உங்களுக்கு எங்களுடைய சப்போர்ட் கம்ப்ளீட்டாக எப்பயுமே கிடைக்கும். மேலும் உங்களுக்கு இதை பற்றி தகவல் தெரிஞ்சுக்கணுன்னா இந்த பசுமை வேண சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.